வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. Muthu Kalanjiyam த்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது Kutty stories வரிசையில் ஒரு கதை. கௌசிகராஜன் அப்படிங்கிறவர் விஸ்வாமித்திரராக எப்படி மாறுறாரு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன கதை. அதை பற்றி இப்போ பார்ப்போம். இந்த கௌசிகங்கிற சக்கரவர்த்தி அவர் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்டுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப பிரபலமானவர். நாடு ரொம்ப செழிப்பாக இருக்குது. நல்ல முறையில் அவர் ஆட்சி பண்ணிக்கிட்டு வர்றார். அப்போது அவர் வந்து அந்த காலத்தில் ராஜாக்கள் வந்து வேட்டையாடுறதை வந்து ஒரு பொழுதுபோக்காக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் ஒரு இது வேணும், ஒரு டைவர்ஷன் வேணும், நம்ம வந்து இதிலே இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்ததுன்னா வந்து இதுக்காக அவங்க வந்து வேட்டைக்கு போவாங்க. ஆனாலும் இவங்க என்ன வேட்டைக்கு போகிறது வந்து இவர் பெரிய சக்கரவர்த்தி இல்லை, அதனால் இவருக்கு வந்து படைகளோடு தான் போகிறாரு. ஆயிரக்கணக்கில் படை வீரர்கள், சேவகர்கள், வேலையாட்கள், அது இதுன்னு ஒரு பெரிய ஒரு பாதி ஊரே கிளம்பி போகுது. கிளம்பி மந்திரி, பிரதானிகள், தளபதி இப்படி எல்லோரும் சேர்ந்து இவங்க காட்டில் வேட்டையாட போகிறாங்க. அப்படி வேட்டையாடிட்டே வரும்போது ஒரு பாதை மாதிரி அவங்க வந்து இன்னொரு இடத்துக்குள்ளே போயிருந்தாங்க. அங்கேருந்து இவங்களுக்கு திரும்ப போகிறதுக்கு பாதையை கண்டுபிடிக்க முடியல, சுற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்போது சரி அப்படின்னு அந்த பக்கம் ஒரு கொடி வழி பாதை மாதிரி ஒரு சின்ன பாதை தெரிஞ்சுது. அது வழியாக இவங்க போகிறாங்க. இந்த வழியாக போய் பார்ப்போம் அப்படின்ட்டு அங்கே போனால் அங்கே ஒரு ஆசிரமம் ஒன்று இருக்குது. அதில் வந்து ஒரு முனிவர் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. ஒரு பசு அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் இதை பார்த்த உடனே விஸ்வாமித்திரர் இந்த கௌசிகர் சக்கரவர்த்தி வந்து முனிவரை வணங்குதார். வணங்கி நான் கௌசிகன், நான் ச இந்த நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே இவர் சரின்னு சொல்லிவிட்டு நான் வசிஷ்டர் இங்கே தான் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே சரி அப்படின்ட்டு, என்ன ரொம்ப எல்லோரும் களைச்சி போயிருக்கீங்களே அப்படின்னு வசிஷ்டர் சொல்லுதார். ஆமாம், நாங்கள் பாதை தவறி வந்துட்டோம், அதனால் ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சதில் ரொம்ப களைப்பாயிட்டோம், பசி தாகம் வாட்டுது, என்ன செய்ய பார்ப்போம், இன்னும் போய் இந்த வேறு ஏதாவது பழங்கள் இருக்க இடத்துக்கு பார்த்து போவோம் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
அப்போது வசிஷ்டர் சொல்கிறாரு, எதுக்கு நீங்கள் இங்கே எங்கள் ஆசிரமத்திலேயே சிரம பரிகாரம் பண்ணிக்கிடுங்க, இங்கே கொஞ்சம் ஓய்வெடுங்க, ஓய்வு எடுத்துட்டு பக்கத்தில் ஓடை ஓடிக்கிட்டு இருக்கு, அதில் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடுங்க, ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி வசிஷ்டர் சொல்லுதார். இவருக்கு ஒரே சிரிப்பு. நான் ஒரு ஆள் இல்லை சுவாமி, நாங்கள் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதை பற்றி பரவாயில்ல, நீங்கள் எத்தனை பேரானாலும் பரவாயில்ல வாங்கன்றதாரு. உடனே இவருக்கு ஒரு ஒரு ஆர்வம் தோன்றுது. இது என்னது, இவர் எப்படி என்ன அர்த்தத்தில் சொல்லுதாரு, சரி அதையும் தான் பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து எல்லாத்தையும் அங்கே படைகளை அங்கே இறங்க சொல்கிறாரு. முன்னாடி இறங்கி இங்கே பக்கத்தில் ஓடையில் குளிச்சுட்டு வாங்க, முனிவர் ஆசிரமத்தில் சாப்பாடு அப்படின்றதாங்க. உடனே எல்லோரும் கசமுசான்னு பேசிக்கிட்டே போய் குளிச்சுட்டு இங்கே வந்து ஆசிரமத்தை சுற்றி அந்த மரத்தடிகளில் எல்லோரும் உட்காருதாங்க. உட்கார்ந்த உடனே பார்த்தா அவரவர் என்னென்ன நினைக்காங்களோ அந்த சாப்பாடு அவங்களுக்கு கிடைக்கி வந்து சேருது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உணவு, இந்த உணவாக இருக்குமோ அந்த உணவாக இருக்குமோ அப்படின்னு அவங்க நினைக்காங்கல்ல, நினைக்கிற சாப்பாடு அவங்களுக்கு கிடைக்கி. இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. இது எப்படி நடக்கு, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் சரின்னா எல்லோரும் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நல்லா ஓய்வு எடுத்தாச்சு. ஓய்வு எடுத்துட்டு கிளம்ப போகிறாங்க. கிளம்பும்போது இவரால் கௌசிக சக்கரவர்த்தியால் இருக்க முடியல. உடனே போய் கேட்காரு வசிஷ்டர்கிட்ட, நான் வந்து நீங்கள் எப்படி வந்து இவ்வளவு செஞ்சீங்க, ஒரு வசதியும் இல்லாத இடம் காட்டுக்குள்ளே தவம் பண்ணுதீங்க, நீங்கள் ஒரே ஆளாக இருக்கீங்க, நீங்கள் எப்படி இவ்வளவு செஞ்சீங்க அப்படின்னோடனே அவர் சிரிச்சுட்டே சொல்லுதாரு, என்கிட்ட இங்கே வந்து ஒரு அபூர்வ பசு இருக்குது, அதுக்கு பேர் காமதேனு. அது வந்து யாருக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கும். அதனால தான் நீங்கள் உங்களுக்கு நினச்ச சாப்பாடு உங்களுக்கு கிடச்சிது, உங்களுக்கு அந்த நேரத்தில் சாப்பாடு தேவை இருந்தது, உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணுமோ அது கிடச்சிது அப்படின்னு சொல்லி வசிஷ்டர் சொல்கிறாரு. சொன்ன சொல்லிவிட்டு அந்த பசுவையும் கூப்பிட்டு காட்டுதாரு. ஓ இதுதானா, அப்போ அதை மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது பார்த்தேன், இந்த பசு தானா, இது அவ்வளோ ஒரு மந்திர பசுவா அப்படின்னு கேட்காரு. உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே ஆமாம் அப்படிங்கிறார். சரி அப்போ நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கேன், நீங்கள் உங்களுக்கு காட்டில் இருக்கிற உங்களுக்கு இந்த பசு என்னத்துக்கு என்ன பிரயோசனம்? ஒன்றும் கிடையாது. இதே இது நான் நாட்டை ஆள்ற சக்கரவர்த்தி என்கிட்ட இது இருந்ததுன்னா நான் எங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் பெற்றுக்கிடுவோம், எங்கள் நாட்டை நாங்கள் இன்னும் வளப்படுத்துவோம், இந்த பசுவை நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். சொன்ன உடனே வசிஷ்டர் சொல்லுவார், இது வந்து என்னோடய பசு கிடையாது, இது தேவர்களோடது, தேவர்களோட சொத்து, அது எனக்கு உதவிக்கு இங்கே வந்திருக்கு, அதெல்லாம் நான் யாருக்கும் கொடுக்கவும் முடியாது, அது வரவும் செய்யாது அப்படின்னு இவர் கண்டிப்பான முறையில் சொல்கிறார். சொன்னால் இவருக்கு பயங்கர கோபம் வந்துட்டு கௌசிகனுக்கு. அதை எப்படி நீங்கள் சொல்லலாம், நான் கூட்டு போத்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து இந்த பசுவை கட்டி இழுத்துட்டு போகிறாங்க.
இந்த பசு எதுவும் செய்யாமல் முரண்டு பண்ணி பாக்கு, ஆனால் இழுக்காங்க. உடனே எல்லாத்தையும் உதறிட்டு முனிவர்கிட்ட ஓடி வந்து, என்ன முனிவரே நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க, அதை எங்களை இழுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. நான் நீ உன்னை அனுப்ப முடியாதுன்னு சொல்லியிருக்கேன், உன்னைய தாக்குனா நீ பதிலுக்கு தாக்கு அப்படின்ட்டார். அப்படின்னோடனே அந்த பசுவை கட்டி பிடிக்க வாராங்க இழுத்துட்டு போகிறதுக்கு. அது உடம்பு சிலுக்கு சிலுத்தோடனே ஒவ்வொரு முடியிலிருந்தும் ஒவ்வொரு வீரன் வாரான், ஒவ்வொரு ஆயுதம் வருது. இவங்களோட படைகளோட கடுமையான போராடுது. இது பார்த்தோன்னே அவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது கௌசிகனுக்கு. உடனே அதுலேருந்து ஒரு மாதிரி தப்பி வசிஷ்டர்கிட்ட வந்து, நீ தான் இந்த எல்லாத்துக்கும் காரணம், இல்லாத மந்திரமெல்லாம் பின்னால் இருந்து போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை தாக்குறதுக்கு தயாராகுதான். தயாரான உடனே வசிஷ்டர் என்ன செய்தார், ஒரு தர்ப்ப புல்லை எடுத்து முன்னால் தூக்கி கிள்ளி போடுதார். போட்டுட்டு அவர் பாட்டுக்கு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இவங்க விடுற ஆயுதங்கள் எல்லாம் அந்த தர்ப்ப புல்லை பட்டு எரிஞ்சு போகுது. அவர் பதிலுக்கு தாக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவர் பாட்டுக்கு தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது பார்த்த உடனே இவருக்கு அது கௌசிகனுக்கு ரொம்ப கேவலமாக போயிடுது, அவமானமாக ஆயிடுது. நம்ம இப்படி தோற்று போயிட்டோமே, ஒரு சாதாரணமாக ஒரு காவி கட்டிக்கிட்டு இருக்கவன்ட்ட நம்ம இப்படி தோற்றுட்டோமே, நாம் வந்து உலகத்தையே ஆள்ற சக்கரவர்த்தி அப்படின்னு ஒரு வருத்தத்தோடு அவர் அங்கேருந்து கிளம்புறார். கிளம்பி சொல்கிறாரு, படைகளை போங்கன்னு சொல்லிட்டு இவர் காட்டுக்குள்ளே உட்காந்துருக்கார். அப்போது விஸ்வாமித்திரரோட அந்த கௌசிகனோட மகன் வாராருங்க. வந்து கேட்டுட்டு, அப்பா சரி விடுங்க, நம்ம பார்த்துக்கிடுவோம், இன்னும் கொஞ்சம் படையெடுத்து வந்து அவங்கள ஜெயிப்போம் அப்படிங்கிறார். இல்லை, படையினால் ஜெயிக்கக்கூடியது இல்லை, நீ வந்து இன்னையிலேருந்து நாட்டு பொறுப்பை ஏற்றுக்கோ, நீ நாட்டை ஆளு, நான் வந்து காட்டுக்கு போய் தவம் பண்ண போகிறேன். இந்த இதுக்கு வந்து சாத்தியம் தவத்தினால தான் அவர் இப்படி என்னை வென்றிருக்காரு, இப்போ நானும் தவத்தின் மூலமாக தான் அவரை வெல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மகனுக்கு முடிசூட்ட சொல்லி அமைச்சர்கள்ட்டெல்லாம் சொல்லிவிட்டு இவர் காட்டுக்கு தவம் இருக்க போயிருந்தார். இப்போ இவரோட ஒரே லட்சியம் வந்து வசிஷ்டரை ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான். இவரும் கடுமையான தவமெல்லாம் பண்ணுதார். தவமெல்லாம் பண்ணி சிவபெருமான் தான் இவருக்கு காரணம் வசிஷ்டர் ஜெயிக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதனால் சிவபெருமானை எண்ணி தவம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு தவம் பண்ணுதார். பண்ணி ஆனால் அவர்கிட்ட என்ன இருக்குன்னா முன்கோபம் இருக்குது. ஒரு எண்ணம் வந்து நல்ல எண்ணமாக இல்லை இல்லையா? ஒரு தவம் பண்ணணும், நம்ம நல்லபடியாக வரணுங்கிற எண்ணம் இல்லாமல் அவரை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் பண்ணுறதுனால அவருக்கு வந்து இந்த தவம் கூடி வரும்போது தேவர்கள் வந்து பயப்படுவாங்க. இந்திரன்லாம் நம்ம பதவிக்கு ஆபத்து வந்துடுமோ அப்படிங்கிற பயத்தில் அவங்க வந்து இவர் தவத்தை கலைச்சி கலைச்சி விட்டுருவாங்க. ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு இது, ஒரு தடவை ஒரு மேனகைங்கிறவரை அனுப்பி அவரோட தவத்தை கலைச்சிருவாங்க. இன்னொரு தடவை இந்த திரிசங்கு சொர்க்கம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அதில் அவருடைய நிறைய தவம் போகும். இப்படியே அவர் போய்கிட்டு இருக்கும். பிறகு ம இறைவன் வந்து வந்து தவம் வரம் கொடுத்த உடனே உடனே வந்து வசிஷ்டரை பார்க்க வருவார்.
பார்க்க வந்து நான் இறைவன் காட்சி கொடுத்துட்டான், நான் வந்து முழுமை அடைஞ்சிட்டேன், நான் எல்லாத்தையும் உணர்ந்துட்டேன், நீங்கள் என்னைய சொல்லுங்கள் என்னென்னு நான் அப்படின்னோடனே வசிஷ்டர் வந்து நீ ராஜரிஷி அப்படிம்பார். ராஜரிஷின்னா ராஜா ராஜாவாக இருந்து ரிஷியானவர். ரிஷிகளை வந்து அப்போ மூணாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து சப்த ரிஷி, அடுத்தது ராஜரிஷி, அதுக்கப்புறம் பிரம்ம ரிஷி. பிரம்ம ரிஷிகள் வந்து அப்போ ஆறு பேர் தான் இருக்காங்க. இவருக்கு பிரம்ம ரிஷி ஆகணும்னு ஆசை. இவர் சொன்ன உடனே இவர் ரொம்ப ஏமாற்றத்தோடு திரும்ப போய் தவம் பண்ண போவார். அப்போ அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு வழியாக தவத்தை நல்லா இது பண்ணிட்டு வந்து வரும்போது தற்செயலாக அவர் வந்து வசிஷ்டர்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு நீங்கள் என்னை வேணும்னே பண்ணுறீங்கன்னு சொல்லிவிட்டு இவர் போவார். வசிஷ்டரோட பிள்ளைகள் நூறு பேர் மாணவர்கள்னு சொல்லுவாங்க. மாணவரை வந்து இவர் சீடர்களை பிள்ளைகளாகவே பார்த்தார். அந்த நூறு பேரையும் இவர் கொன்றுவார். கொன்னுட்டு இருக்கும்போது அப்போது வந்து வசிஷ்டரோட மனைவி வந்து வசிஷ்டர்கிட்ட சொல்லுவார், அவர் தான் தவம் பண்ணுதார், நல்லா தான் பண்ணுதேன்னு சொல்லுதார், அப்புறம் நீங்கள் தான் சரின்னு சொன்னால் என்ன, ஏன் இவ்வளவு பிடிவாதம், நம்ம பிள்ளை மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தவங்களெல்லாம் கொன்னுட்டார், அடுத்தால உங்களையும் என்ன பண்ணிட்டா என்ன செய்ய அப்படின்னு இந்த அம்மா சொல்லுதாங்க. அப்போது வசிஷ்டர் சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் இதனால் இறந்தாலும் எனக்கு பரவாயில்ல, ஆனால் அவர் வந்து அவரை நான் அவர் உணரணும், நான் வந்து அவரை நேசிக்கிறேன், ரொம்ப எனக்கு அவர் மேலே பிரியம் இருக்குது, அதனால தான் அவர் முழுமையான இதை அடையணும்னு நான் நினைக்கேன் அப்படின்னு வசிஷ்டர் சொல்கிறார். இதை வந்து தற்செயலாக மறைஞ்சு நின்று விஸ்வாமித்திரர் கேட்டிருந்தார். கேட்ட உடனே விஸ்வாமித்திரருக்கு தூக்கி வாரி போடுது. நம்ம இது தெரியாமல் தான் நம்ம தான்கிற எண்ணத்தில் நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருந்திருக்கோம், அநியாய பாவம் பண்ணிட்டோமே அப்படின்னு வந்து வசிஷ்டர்கிட்ட வந்து என்னையை மன்னிச்சிருங்க, நான் தெரியாதனமாக இதெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கும்பிடுவார். கும்பிட்டு அவர் பாதத்தை தொட்டு கண்ணில் ஊற்றுவார். உடனே இவருக்கு வந்து இவருடைய தீய குணங்கள்லாம் மறைஞ்சு நல்ல குணங்கள் நிறைய ஏற்பட்டுரும், கோபம் அகன்றும். இதெல்லாம் வந்த உடனே வசிஷ்டர் சொல்லுவார், நீ இனிமேல் பிரம்ம ரிஷி அப்படின்னு சொல்லுவார். சொன்ன உடனே வசிஷ்ட விஸ்வாமித்திரரோட லட்சியம் நிறைவேறிட்டு, வாழ்க்கை லட்சியம். அதைத்தான் நம்ம சொல்லுவாங்க மக்கள், வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி அப்படின்னு நம்ம வீட்டில் பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க. அவங்க வாயாலேருந்து வந்துட்டுதுன்னா அது பெரிய விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரியான ஒரு லட்சியத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருந்தவருக்கு அந்த லட்சியம் வந்து நிறைவேறிச்சு. இதிலேருந்து அவருக்கு வந்து வாழ்க்கை வந்து அதுக்கப்புறம் விஸ்வாமித்திரருக்கு நிறைய மாறிச்சு. அப்புறம் இந்த இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த சரணடைகிறது. ஒரு உயர்ந்த முனிவர்கிட்ட வந்து இவர் பெற்ற மத்த இது பெற்று வாழ்த்து பெற்றதுனால தான் அடுத்த இதில் வந்து அவருக்கு வந்து ராமருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க மாதிரி முடிய ஒரு உதவி பண்ணுறதுக்கு, கல்யாணத்துக்கு உதவி பண்ணுவதற்கும், அவங்கள காட்டுக்கு கூட்டு போய் அவருக்கு அஸ்திரங்கள் கொடுப்பதற்கும், அதாவது மா மகாவிஷ்ணுவின் அவதாரத்துக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியம் வந்து விஸ்வாமித்திரருக்கு இந்த வசிஷ்டர்கிட்ட சரணடைஞ்சதுனால தான் அவருக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம என்றைக்குமே நான் தான் பெரியவன் அப்படின்னு நினைக்காம நம்ம வந்து எல்லாத்தையும் சுற்றுச்சூழலும் சமமாக மதித்து நம்ம நடந்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து எளிதாக நம்ம இந்த வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷிங்கிற மாதிரி நாம் உயர்வாக நினைக்கிறவங்கள்ட்டேருந்து நமக்கு நல்ல பெயர் கிடைக்கும். அப்படி நல்ல பெயர் பெற்று நீங்கள் எல்லாருமே நல்லபடியாக வாழணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்றைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.